புறப்பட்டு வருகிறார்.
ஆஹா.
சாயங்கால நேரம் சங்கமங்க பொழுது பொழுது இறங்கி பொன்னேரம் ஆகும் போதுதான் எல்லை பெருவட்டான் சீமை அச்சப்பெருவ கணத்தாலை சீமையை தேடி
ஆ. ஆஹா. ஆ.
காலாளருடைய சீமையை தேடி வந்தது கொம்பார்.
ஆமா.
அப்ப அண்ணமாருடைய காடுகளிலே வேலை செய்தவர்கள் பொழுது போய் பொட்டலும் மறைந்து விட்டது என்று வேலையை முடித்துவிட்டு அவங்க அவங்களுடைய ஊருக்கும் வீட்டுக்கும் சென்றார்.
ஆஹா. ஆமா. ஆஹா.
அந்த நேரத்திலே தான் சங்குவில்லை கொம்பன் வந்த சிறப்புக்கு சிறிது நேரமானது படுத்திருந்து விட்டு மங்களா வெளிச்சத்திலே ஏற்று பார்த்தது அண்ணமாருடைய காட்டை.
ஆ. ஆ. ஆஹா.
அன்னச்சம்பா, சின்னச்சம்பா, முத்துச்சம்பா, மோதிரச்சம்பா, மாப்பழச்சம்பா நெல்கள் விளைந்து கருதுகள் காஞ்சி காத்துக்கு சன்னல் மணல் ஆடிக்கொண்டிருப்பதை பார்த்தார்.
ஆ. ஆ.
ஆஹா, பொன்னிவ நாட்டிலே பொன்னர் சங்கருக்கு இவ்வளவு பெரிய வயல் காடா இன்னும் எங்க சங்குவல்லை கொம்பன் தானே.
ஆ. ஆ. ஏய்,
அன்னச்சம்பா கொம்பே திங்கிதுவார் திங்கிதுவார், அழகு சம்பா கொம்பன் முறுக்கிதுவார்
எங்கேடுவார் எங்கேடுவார் அன்னச்சம்பா கொம்பே திங்கிறாதே திங்கிறாதே, அழகு சம்பா கொம்பே முதிக்கிறது
திங்கிறாருவார் கொம்பன கொம்பே முத்து சம்பா கொம்பன் திங்கிதுவார் திங்கிதுவார், முளகு சம்பா கொம்பன் முறுக்கிதுவார்
எங்கேடுவார் கெடு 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 கெடு, முத்துச்சம்பா கொம்பே திங்கிடுவார் திங்கிடுவார், மிளகு சம்பா கொம்பே முதிக்கிறது.
திங்கிதுவார் திங்கிதுவார். அன்னச்சம்பா திங்கிறது அழகு சம்பாவை முதிக்கிறது, முத்துச்சம்பா திங்கிறது மிளகு சம்பாவை போட்டு முதிக்கிறது.
ஆஹா. ஆமா.
அப்படியே வயல்காட்டை அழைச்சிட்டு வந்து பார்த்தா வாழையும் தென்னையும் வளர்ந்து ஒவ்வொருத்தருக்கிறத பார்த்து விட்டு வாழை அழைக்கிறது கொம்ப வாங்கொம்ப சாக்கிது, தென்னை அழைக்கிறது கொம்ப தேங்கொம்ப.
ஆ. ஆ. அடடா, சாக்கிறதே.
அப்படி அலைவான சேதம் செய்து விட்டு வரும்போது அன்னமாருடைய காட்டை அழைத்துட்டு வரும்போது தண்ணீர் தவ மாறாட்டமாய் விட்டது.
ஆமா. ஆஹா.
அடடா, தண்ணீரை வைக்கிறேன் என்றுதான் வாய்க்காலை படிச்ச தலைவர வாய்க்காலை படிச்ச அடிமனையை நோக்கி வந்தது கொம்பான்.
ஆ. ஆ. ஆ.
அப்பத்தான் வெள்ளாங்குளத்தை கண்ணில் கண்டார்.
ஆ.
இவ்வளவு பெரிய வெள்ளாங்குளத்தை கட்டி தண்ணீர் தேக்கி வைத்திருக்கிறார் அண்ணன்மார்கள் என்று சொல்லித்தான் ஒரு உறிஞ்சு உறிஞ்சினாலுடைய ஒரு ஜானை கீழே இறங்குகிறார்.
ஆ. அண்ணமார்கள் என்ன வெள்ளங்குளம்னா சின்ன வேலையா?
ஆமா
காவேரி தண்ணி அதிகம் கொண்டு போனாரு வெள்ளங்குளம் தண்ணிக்கு விதை பத்தான்னு சொல்லுவாங்க.
சொல்லுவாங்க.
ஆ.
கம்முனு போய் வாசிக்கலாம்.
அப்பத்தானே என் சுவாமியாகப்பட்டவர் சங்குவல்லை கொம்பன்
ஆ. ஆ.
வயிறார தண்ணியை குடிச்சு விட்டு பார்க்க அக்காலத்திலே கோலத்தாக்கம் ஒன்று கட்டிய வெள்ளாங்குளத்துக்கு 7 14 மதகுகளான வெங்கல சட்டர்கள் வைத்து கட்டியிருந்தார்.
ஆ. ஆஹா. ஆமா.
பொன்னிவ நாட்டு பொன்னர் சங்கருக்கு வெங்கலம் அழகுகள் ஒரு கேடா என்று தன்னுடைய சிங்கப்பல்லால தட்டி குத்தி தூக்கி வீசியது.
ஆ. ஆமா.
மிச்சம் இருந்த தண்ணியானது அண்ணமாருடைய காடுகளிலே போய் நிரம்பியது.
ஆ.
பார்த்தது கொம்பன், இப்படியே விட்டு விட்டு நம்மளுடைய நாட்டுக்கு போயிட்டா காராங்காட்டிலே கட்ட தொலைஞ்சாலும் தொலைஞ்சு வரும், வேளாளுடைய காட்டிலே வேறு தொலைஞ்சாலும் தொலைஞ்சு வரும், விடமாட்டேன் என்று சொல்லி அண்ணமாருடைய காட்டுக்குள்ளே இறங்கி மூக்கால மூக்கால மூணோலாவி மூணோலாவி நாக்காலே எஞ்சாமி நாலோலாவி
ஆ. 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 தெரிஞ்சு போகு. ஆ. ஆமா. மூணாவது. ஆமா. மூக்கார எஜாமி மூணாவது.
மூணோலாவி கொம்பன கொம்பே
மூணாவது. காக்கார எஜாமி நாலாவது.
காலால கொம்பன் தேர்மூதிக்கு தேர்மூதிக்கு வாழால கொம்பன் பாரம்பாடிக்கு
ஏகலக்கி. ஆமா ஆமா. காலார எஜாமி சேமுதிச்சு சேமுதிக்கு.
தேர்மூதிக்கு. ஆமா ஆமா.
வாழார எஜாமி பரமாடிச்சே.
சங்குவிலை கொம்பன் தானே மூக்கால மூணுளவு நாக்கால நாலுளவே காலால சேர் முதிச்ச சேவக்கட்ட வாழால பரம்படிச்சது.
ஆ. ஆ. ஆஹா.
சிக்கிரி இருந்த காடு செஞ்சேரி கலங்கியது, கழுகு சம்பா இருந்த காடு கருஞ்சேரி கலங்கியது.
ஆ.
பொம்பளுக்கு தண்ணீர் சேத்தையும் பார்க்க சரியான ஆனந்தம்.
ஆ.
சேத்துல இந்த கடை அந்த கடையும் போட்டு பரண்டு பிறண்டு உருண்டு வந்தா அப்படியே சேர்கள் அம்புலிகளாட்ட கரைந்து போய்விட்டது.
ஆ. ஆஹா. அடடா.
அப்பத்தான் அண்ணமாருடைய காடுகளை எல்லாம் அரிமான சேதம் செய்துவிட்டு இப்படி ஏறிட்டு பார்க்கும்போது தங்காளுடைய நந்தவனம், நந்தவனம் பூஞ்சோலையை கண்ணில் கண்டது சங்குவிலை கோமர்.
ஆ. அடடா. ஆ. ஆஹா.
ஆஹா, இவ்வளவு பெரிய நந்தாவனத்தை வைத்திருக்கிறார் தங்கச்சிக்கு.
அப்படியே நந்தாவரம் பூத்த குழந்தை புத்த போது வசந்தம் பூத்த குழங்குறாரே பூத்த குழங்குறாரே.
ஆம்,
ஏய், என் ஆட்டுக்காருக்கு பாட்டு கொடுக்குறது கொடுத்தவே வாத்த மாட்டேங்கிற என்னைய பாட்டுக்காருக்கு பாடம் கொடுக்குறீங்க. ஒரு பாட்டு சொல்லுவோம், 30 பாட்டு சொல்லிட்டு குறக்க போட்டு பாட்டுக்கு
உன்னம் எப்படி என்றால் உன்ன உள்ளூர் பள்ளிக்கோட்டை எசமாங்க வீட்டிலே பெரிய சமாங்க சங்கமான வழங்கப்பட்டவனம் சாமிக்கு கொடுக்கப்பட்டவன 500 ரூபாய்.
ஒரு பாட்டுக்காரன் போட்டு வந்து.
இல்ல அவர் தான் வருஷம் வருஷத்தை பாட்டு கொஞ்சம் இறங்கியா பாட்டுக்காரர் நல்லா இருக்கிறாங்க.
உன்னம் தானே உள்ளூர்
நான் வேணா போயிடுறேன், நீ வேணா பரிசு பள்ளிக்கூடம் போட்டுக்குங்க. சும்மா தண்ணி போட்டு குபாட்டு குளறிட்டு இருந்தா சரியா போச்சா? இத்தனை பேர் கம்மன் வந்திருக்கிறாங்க, இவர் ஒரு ஆள் மட்டும் ஆடிட்டு இருக்கிறாரு.
உன்ன உள்ளூர் பள்ளிக்கோட்டை வீட்டில் சின்ன சமாங்க சங்கமான வழங்கப்பட்டவன் சாமி கொடுக்கப்பட்டவன் 500 ரூபாய்.
500 ரூபாய்.
உன்னம் வண்ணாவட்டி தேர்ப்பாதை மல்லிக்கடை சின்ன மாப்பிள்ளை சங்கமான வழங்கப்பட்டவனம் 500 ரூபாய்.
எசமாங்க வட்டி வெறுகோணம் பால் பானமங்கோள் கும்பத்துப்பாரி முறைவல்லாச்சல் வந்தாலயத்துப்பாதரும் பாதவா
ஆ. செல்லமாவாரமே
அந்த தாய் பெரியக்காருடைய கிருவியாலே பட்டி பெரிய வேணும் பெரியக்கா, பல்பானை உங்க வேணும் பெரியக்கா.
வேரியோ வேணும் பெரியக்கா, பால்பான பொங்க வேணும் பெரியக்கா,
ஆமா ஆமா, கும்பாத்து பாறைகள்லாம் பெரியக்கா, குறைவில்லா செல்வங்காலாம் பெரியக்கா.
குடும்பத்து பல்களெல்லாம் பெரியக்கா, குறையாத செல்வங்காலம் பெரியக்கா.
வீரமலை காட்டுறது அவசுக்கம் மலர்ந்தறிவோல் எசமாங்கள் குடி வளர வேணும் அம்மா, குடி வளர.
வேணும் அம்மா.
உன்னும் நாலுகால் தோட்டம் பெரிய சமாங்க சாமிக்கு சன்மானம் வழங்கப்பட்டவன் 500 ரூபாய். உன்னும் பெரிய சின்ன சமாங்க சன்மானம் வழங்கப்பட்டவனும் 500 ரூபாய்.
500 ரூபாய் போருங்க வாங்கி.
இன்னும் நரசிங்கபுரம் மாப்பிள்ளை சன்மானம் வழங்கப்பட்டவன் 500 ரூபாய். சாமியோட வட்டி வெறுகோலே பால் பானவங்கோலே கும்பத்து பால் ஒரு சமீரக்கோவேலே
ஏ தங்க கோணங்காலுண்டு ஏழக்கு என்னும் தருமாரோட நீதி உண்டு
உன்னும் தேவரிகாட்டை தோட்டம் சின்ன சமாங்க சாமிக்கு அன்பு காணிக்க கொடுக்கப்பட்டது 1000 ரூபாய். உன்னும் தாராபுரம் மாப்பிள்ளை சமாங்க சன்மானம் வழங்கப்பட்டவனும் 500 ரூபாய். ஆட்கள் கொட்டு முரளியே
கொடுப்பாங்க போகையில வாங்கிக்கலாம்.
இன்னும் கன்னி வலசு பால்கரச சன்மானம் வழங்கப்பட்டவனும் 500 ரூபாய்.
500 ரூபாய். என்ன உள்ளூர் தேவையாட்டு தோட்டம் மேவர்சாலை சின்ன சமாங்க எங்க ஊருக்கு மாப்பிள்ளை எசமாங்க எசமாங்க வழங்கக்கூடிய சன்மானம் பாட்டுக்காரருக்கு 200 ரூபாய்.
ஆமா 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 200 ரூபாய்.
அங்க கொடுங்க.
டக்கு டக்கு சொல்லுங்க, பேரு லேட் ஆகிட்டு இருக்குது.
உன்னை
என்ன இறக்கிறாங்க தேங்காய் மக சாக்கிறாங்க அங்க வாழ இறக்குது.
ஆ
அங்க வாங்க அவங்க சாக்கிறே.
ஆமா சாக்கிறவே.
என்ன அங்கிக்கிறது நடுவளவு முயாக்கம் நம்ம சின்ன சமாங்க தானே.
ஆமா.
சாமிக்காக வழங்கக்கூடிய சன்மானம் சின்ன சமாங்க 200 ரூபாய்.
200 ரூபாய்.
சாமியே வேலம்மா.
ஆமா.
தோட்டமின்னா தோட்டமிங்கோ, நானு நானா, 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 மல்லிகைப்பூ தோட்டமிங்கோ, நானு நானா. மல்லிகைப்பூ தோட்டத்திலே நானு நானா.
கும்பத்தும் பாலும் குறைவில்லா செல்வம் தாரகத்து பாதலம் பாரா.
செந்தமவானே.
அப்படி இருக்கும்போது, அண்ணமாருடைய காடுகளை எல்லாம் அழிச்சு விட்டு, அப்ப பார்த்தது கொம்பன் வில்வ மரம் இருந்தது.
ஆமா. ஆஹா.
இந்த வில்வ மரத்தடியிலே நம்ம சிறிது நேரம்.